World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக பிடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு மேலாக இந்த வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதம் அக்டோபர் மாதமும் 26வது ஆராய்ச்சி வகுப்பு நடத்த போகிறோம். இது என்னென்னா மற்ற வகுப்புகள்லேருந்து கொஞ்சம் வித்தியாசமான வகுப்பு. ஸோ ஒரு பர்டிகுலர் டாப்பிக்கை தேர்ந்தெடுத்து அந்த டாப்பிக்கை பற்றிய துல்லியமான விதிகளை அந்த வகுப்பில் சொல்லிக் கொடுத்து ஒரு 50க்கும் மேற்பட்ட ஜாதகங்கள் அந்த வகுப்புலேயே ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு வகுப்பு தான் இந்த ஜாதக ஆராய்ச்சி வகுப்பு. ஸோ இந்த விடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்பில் கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 25க்கும் மேற்பட்ட தலைப்புகளில் நிறைய விஷயங்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டோம். இந்த அக்டோபர் மாதம் 26வது ஒரு கிளாஸாக இதை நடத்த போகிறோம். இதில் என்ன தலைப்பில் பார்க்க போகிறோன்னா, எல்லாரும் அதிகமாக பார்த்து பயப்படக்கூடிய கர்ம நட்சத்திரம் அப்படிங்கிற வகுப்பை நம்ம எடுக்க போகிறோம். ஏன் இந்த கர்ம நட்சத்திரம் அப்படிங்கிற தலைப்பை நாம் சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 10வது நட்சத்திரம் தான் கர்ம நட்சத்திரம். நம்முடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 10வது நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த 10வது நட்சத்திரம் என்ன மாதிரியான தன்மைகளை கொடுக்கும், ஏன் இதை கர்ம நட்சத்திரம்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு மோசமான ஜாதகத்தை கொண்ட ஒரு மனிதன் இருக்கார் அப்படின்னா அவருக்கு மரணத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு மிக மோசமான தன்மையை கொடுக்கறது தான் இந்த கர்ம நட்சத்திரம். மரணம் அல்லது கண்டம் இந்த அமைப்புகளை ஏற்படுத்தும். அப்போ உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து 10வது நட்சத்திரத்தை நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்து இயக்க வேண்டும். அதை முடிஞ்ச அளவுக்கு அந்த 10வது நட்சத்திரத்தோட விஷயங்களை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. அதை ஆக்டிவேட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்ம வாழ்க்கையில் மரணமோ அல்லது மரணத்திற்கு ஒப்பான கண்டமோ நமக்கு ஏற்படலாம். அல்லது இந்த மரணம் கண்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி நீங்கள் அதிகமாக கேள்விப்படக்கூடிய சூழல் ஏற்படும். இல்லை அந்த மாதிரி இடங்களுக்கு போகிற மாதிரியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இது எல்லாமே வெறும் நட்சத்திரத்தை மட்டும் பேஸ் பண்ணி நடக்க போகிறதில்ல. இந்த நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமாக இருந்தாலும் நமக்கு நடக்கக்கூடிய நம்மளுடைய ஜனன ஜாதகம் எவ்வளோ பலமாக இருக்குது, ஜனன ஜாதகத்துடைய வலிமை, அதுக்கப்புறம் நமக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி அதனோட வலிமை, அதுக்கப்புறம் கோச்சார கிரகங்களின் நகர்வு, அந்த கோச்சார கிரகங்களுடைய நகர்வோட வலிமை, அது எந்த அளவுக்கு கோச்சார கிரகம் வேலை செய்யுது. இந்த மூணு கான்செப்டை பேஸ் பண்ணி தான் இந்த ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து 10வது நட்சத்திரம் எப்படி பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கணும், பேசிக்காகவே உங்களுடைய 10வது நட்சத்திரம் என்னவா வருதோ அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அன்றைக்கி எந்த ஒரு நியூ காரியமும் செய்யக்கூடாது. முக்கியமான பயணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் 10வது நட்சத்திரக்காரங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கூட பழகுனீங்கன்னா இந்த பலன்கள் அதிகமாக லைஃப்பில் நடக்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த 10வது நட்சத்திரக்காரங்களை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மற்ற காரியங்களை கூட கூட வச்சுக்கலாம். ஆனால் ஒரு பெரிய பயணம் பண்ண போகிறீங்க, ஒரு பெரிய செயல்பாட்டில் இறங்க போகிறீங்கன்னா அவங்க கூட இருக்கும்போது ஏதாவது ஒரு பாதிப்புகளை உங்களுக்கு உண்டு பண்ணும். ஸோ அதுதான் இதனுடைய தன்மை. அப்போ பேசிக்காகவே உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 10வது நட்சத்திரத்தை இந்த மாதிரி அணுகலாம். ரெண்டாவது எப்படி அணுகலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய ஜாதகத்தில் 10வது நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பார்க்கணும். ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. ஒரு சில ஜாதகங்கள் கண்டிப்பாக பாதிக்கக்கூடிய ஒரு ஜாதகம் அப்படின்னு இருக்குன்னா அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் அது கண்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஜாதகம்னு எடுக்கலாம்னா இந்த மாதிரி 10வது நட்சத்திரம் இருந்தால் சொல்லலாம். சரிங்களா? 10வது நட்சத்திரம் இருந்தால் கண்டிப்பாக சொல்ல முடியும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒருத்தங்க ஒரு பர்டிகுலர் லக்னத்தில் பிறந்திருக்காங்க. கன்னி லக்னம் அப்படின்னு எடுத்துக்குவோம். அவங்க பிறந்த நட்சத்திரம் வந்து ரோகிணி. சந்திரன் நிற்கிற நட்சத்திரம் தான் நம்ம ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லலாம், ரோகிணி. அதுக்கு 10வது நட்சத்திரம் வந்து அஸ்தம். அவங்களுக்கு சனி வந்து அஸ்த நட்சத்திரத்தில் நிற்கிதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ கர்ம நட்சத்திரம் வந்து எனது ரோகிணிக்கு அஸ்தம் தான் 10வது நட்சத்திரம்.
அப்போ கர்ம நட்சத்திரத்தில் யார் நிற்கிறாங்க? சனி நிற்கிறாங்க. கர்ம நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் ரொம்ப சிறப்பு. அப்படி கர்ம நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அப்போ அதனுடைய பலன்கள் எதன் வழியாக நடக்கும்னா அந்த கிரக காரகத்துவத்தின் வழியாக நடக்கும். அப்போ சனி கர்ம நட்சத்திரத்தில் இருந்தால் அவங்களுக்கு என்ன ஆகும்னா, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அந்த பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல ஒரு எதிர்பாராத மரணமோ ஒரு கண்டமோ நிகழும். இப்போ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கீங்க, ஒரு 200-300 பேர் வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அங்கே வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது ஒரு கூலி தொழிலாளி கட்டிடத்தில் தவறி விழுந்து இறந்து போயிடுவாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். ஏன்னா சனி கர்ம நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது வேலை செய்யக்கூடிய தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனை வரும். சனினா வேலையாட்கள், கடைநிலை ஊழியர்கள், அதில் யாருக்காவது மரணம் நடக்கும்னு சொல்லலாம். அப்போ நீங்கள் கேட்கலாம், சார் ஒரு 200 பேர் வேலை பார்க்குற இடத்துல யாருக்கு சார் மரணம் நிகழும்னா, அந்த 200 பேர் ஜாதகத்தில் யாருடைய ஜாதகம் ரொம்ப வீக்காக இருக்கோ அது முதலாளி ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது அவங்களுக்கு அந்த மாதிரி கண்டங்களை கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரி ஒரு மோசமான அமைப்பு. ஸோ இது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இந்த சனி கர்ம நட்சத்திரம் நிற்கும் போது இந்த லக்னத்திற்கு சனி எந்த வீட்டுக்கு அதிபதி? எந்த வீட்டுக்கு அதிபதினு பார்த்தீங்கன்னா ஆதிபத்தியம் வாங்குறது 5க்கும் 6 குடையவன். அப்போ 5ஆம் பாவத்துக்கும் 6ஆம் பாவத்துக்கும் உரிவராக வரார். 5ஆம் பாவம் 6ஆம் பாவம் ஆதிபத்தியம் வாங்குது. அப்போ இந்த ஆதிபத்தியம் வாங்கும்போது என்ன ஆகும்? 5ஆம் பாவத்தில் யார் வருவாங்க? குழந்தை வருவாங்க. 6ஆம் பாவத்தில் தாய்மாமன் வருவாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி ஆகும்போது குழந்தையோட உயிருக்கு ஆபத்தோ கண்டமோ ஏற்படும், தாய்மாமனுடைய உயிருக்கு ஆபத்தோ கண்டமோ ஏற்படும். இதுதான் கர்ம நட்சத்திரம் கொடுக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள். அப்போ அந்த காரக கிரகத்தோட விஷயங்களுக்கும் பிரச்சனை, அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியம் வாங்குதோ அவங்களுக்கும் பிரச்சனை வரும். இதுதான் கர்ம நட்சத்திரம், சாரி 10வது நட்சத்திரம் அதுக்குள்ளான விஷயங்கள். அப்போ அந்த 10வது நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து அந்த கர்ம நட்சத்திரம்னு சொல்கிறோம். அது இந்த மாதிரியான பாதிப்புகளை உண்டு பண்ணும். சார் இது வந்து உயிரை மட்டும்தான் பாதிக்குமா, வேறு எதையும் பாதிக்காதன்னா உடல் காரகத்துவத்தை பாதிக்கும். உடல் காரகத்துவத்தை எப்படி சார் பாதிக்கும்? இப்போ சனி வந்து இந்த ஜாதகத்தில் கர்ம நட்சத்திரம் இருக்குன்னா இந்த ஜாதகருக்கு காலில் பிரச்சனை வரும். ஏன்னா சனினா கால். அப்போ அந்த கிரகம் குறிக்கக்கூடிய உடல் காரகத்துவத்தில் அவங்களுக்கு பிரச்சனை வரும். இதே சனிக்கு பதிலாக அங்கே குரு இருந்தால் வயிற்றுல பிரச்சனை வரும், கல்லீரலில் பிரச்சனை வரும்னு சொல்லலாம். ஏன்னா குருவோடைய காரக உறுப்பு எது? கல்லீரல். அதே மாதிரி இந்த பாவமும் சம்மந்தப்பட்டிருக்கிறனால சனி வந்து 5 குடைவன் 6 குடைவனால இவங்களுக்கு ஹார்ட்டில் பிரச்சனை வரலாம், அல்லது அடிவயிறில் பிரச்சனை வரலாம், இந்த மாதிரி சொல்லலாம். அப்போ இந்த கர்ம நட்சத்திரம், அதாவது 10வது நட்சத்திரம் வந்து மேஜராக எந்தெந்த விஷயத்தை பாதிக்கும்னா ஒரு ஜாதகத்தில் உயிர் காரகத்துவத்தையும் உடல் காரகத்துவத்தையும் உறுதியாக பாதிக்கும். இது ஏகப்பட்ட ஜாதகத்தில் ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். அந்த ஆராய்ச்சி பண்ண விதிகளை தான் உங்களுக்கு அனுபவ ரீதியாக எது 200% வேலை செய்தோ அந்த விதிகளை இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுத்து நிறையா ஜாதகம் இதில் எத்தனை மாணவர்கள் ஜாயின் பண்ணுறீங்களோ அதில் ஒரு குறிப்பிட்ட மாணவருடைய ஜாதகத்தை ரேண்டமாக சூஸ் பண்ணி ஒரு 50க்கும் மேற்பட்ட ஜாதகத்தை இதில் போட்டு ஆராய்ச்சி பண்ண போகிறோம். அப்போ கர்ம நட்சத்திரத்தை பற்றி தரவாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஆராய்ச்சி வகுப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் தாராளமாக இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது படித்த மாணவர்கள், ஏற்கனவே படித்த மாணவர்கள், படிக்காத மாணவர்கள் யார் வேணாலும் ஓப்பன் கேட்டகரியாக ஜாயின் பண்ணி இதை கற்றுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அப்போ இதுக்கு பரிகாரம் பண்ணிக்கணும். சார் கர்ம நட்சத்திரத்தில் எனக்கு 4 கிரகம் இருக்குது, 3 கிரகம் இருக்குது, அப்போ நான் என்ன சார் பண்ணுறது? அப்போ ரொம்ப மோசமான ஜாதகம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அப்போ உடனே அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், அதுக்கான பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். ஸோ இது ரொம்ப முக்கியம். அப்போ இந்த ஜாதகத்தில் பாருங்கள், இந்த பாதிப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அந்த பாதிப்பு எப்போ கிடைக்கும்? சனி திசை சனி புத்தி வரும்போது பாதிக்கும். எப்போயெல்லாம் சனி புத்தி வருதோ அப்போயெல்லாம் இவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இப்படி நம்ம எடுத்துக்கணும். இதுக்கு பரிகாரம் இருக்குது. அந்த நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட உணவை தானம் பண்ணிக்கிட்டே இருந்தால் நமக்கு அது சால்வ் ஆகும். ஸோ இந்த மாதிரி சூட்சமங்களை தான் நான் இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஒருவேளை இங்கே சனி இருக்குது, ஓகே. ஒருவேளை ராகு அவர் இங்கிருந்து அவர் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படின்னா அது எப்படி சார் வேலை செய்யும்? அப்போ ராகு அஸ்த நட்சத்திரத்தில் இருந்தால் அது சந்திரனுடைய சாரங்கிறனால, சந்திரன் யார்? இந்த லக்னத்துக்கு 11ஆம் வீட்டு அதிபதி. அப்போ 11ஆம் வீட்டின் வழியாக அந்த கர்ம நட்சத்திரத்தோட பலன்களை கொடுக்கும். அப்போ ராகுக்கு எது இருக்கும்போது அது எந்த நட்சத்திரம் நிற்குதோ அந்த நட்சத்திர அதிபதிகளின் வழியாகவும் அந்த வீட்டின் வழியாகவும் பலனை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயிலையும் நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். யாரெல்லாம் இந்த கான்செப்டை தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, ஏற்கனவே நீங்கள் நட்சத்திரத்தை பற்றி படிச்சிருந்தாலும் இந்த வகுப்பில் ஸ்பெசிஃபிக்காக இந்த விஷயத்தை மட்டும் ஒரு 3 மணி நேரம் நம்ம ஆராய்ச்சி பண்ண போகிறோம். அப்போ நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இன்டெப்த்தாக கிடைக்கும். அதனால் இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் நடக்க போகுது. இந்த வகுப்பு எப்போ நடக்க போகுது? அக்டோபர் மாதம் நடக்க போகுது. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை தான் இந்த வகுப்பு நடக்கும். சரிங்களா? இரண்டாவது சனிக்கிழமை இந்த வகுப்பு நடக்கும். இந்த வகுப்பு எப்போ நடக்குங்கிறத கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இந்த வகுப்புக்கான டேட்டை நான் முடிவு செய்யலை. ஸோ கீழே இருக்கிற ஃபோன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறவங்க எப்போ இந்த வகுப்புங்கிறத காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அது முழுமையாக இந்த வகுப்பில் இப்படி ஒரு அற்புதமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து நாம் இந்த மாதிரி தெரிஞ்சுக்க போகிறோம். இதை அழகாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா பயன்படுத்திக்கலாம். அப்போ உங்கள் வாழ்க்கையில் இது ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.